Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருச்செந்தூர் கந்த சஷ்டி விழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆறு தினங்கள் கந்த சஷ்டி விரதம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். நவம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று கந்த சஷ்டி திருவிழா ஆரம்பமாக உள்ளது. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான Soorasamharam நடைபெறும் நாள் நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. திருச்செந்தூரில் நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை சுமார் நான்கு பதினைந்து முதல் ஆறு மணி வரை சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறும். சஷ்டி திதி நவம்பர் ஆறாம் தேதி இரவு பத்து இரண்டு மணிக்கு தொடங்கி நவம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது இருபது மணிக்கு முடிவடைகிறது. திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நாள் நவம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும். மேலும் திருச்செந்தூர் கந்த சஷ்டி விழாவின் முழு தகவல்களை நான் கூடிய சீக்கிரம் அதிகாரப்பூர்வ அழைப்பிதழோட உங்களை அதிகாரப்பூர்வ அழைப்பிதழோட உங்களுக்கு பதிவு பண்ணிவிட்டு அந்த வீடியோவையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.